ஒரு ஸ்டூடெண்ட் கொஸ்டின் மேம். யாராவது பசியில் இருந்தால் அதற்கு நாம் அவருக்கு உணவு தான் அளிக்க வேண்டும். அதற்கு பதிலாக நீ பசியில் இருந்தால் நானும் பசியில் வாடுகிறேன் என்று சொல்லக்கூடாது அல்லவா? அதுபோல மகாத்மா எப்படி ஆடையை கழட்டி போட்டார்? ஆடை கொடுக்கத்தானே வேண்டும்.
இது கைத்தட்ட வேண்டிய கேள்வியே கிடையாது. கேள்வியிலேயே லாஜிக் ஒரு தப்பு இருக்கு. அவர் ஒற்றை மனிதர், அதிகாரத்திற்கு எதிராக அவர் புறப்பட்டு போன ஒரு போராளி. ஒரு போராளி ப்ரொவைடர் கிடையாது.
சூப்பர்.
அவர் எல்லாருக்கும் வந்து துணி கொடுக்க வந்தவர் அல்ல. யாரெல்லாம் துணி கொடுக்க மறுக்கிறார்களோ அவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக மாறுவதற்காக நான் இவர்களுடைய அடையாளமாக இருக்கிறேன் என்று தன்னுடைய அதிகாரத்தை அவர்களுக்கு எதிராக நிறுத்திய ஒரு மிகப்பெரிய ஆத்மா. அதனால் தான் அது மகாத்மா. அந்த ஒரு தலைமைத்துவம் தான் காந்தி. அது இந்த உலகமே அசைந்து ஆடி போனது. அவருடைய அந்த அந்த ஆடை அவிழ்த்து அவர் அந்த ஒற்றை ஆடை அவர் கட்டியவுடன் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்தது. அதனால ப்ரொவைடிங் அப்படிங்கிறது இல்லை. இப்ப பாருங்க, இப்ப மீன் பிடிக்க கத்து கொடுக்கணும், அதற்கான சூழலை உருவாக்கணும், மீன் வாங்கி கொடுக்க கூடாது. இந்த இந்த சின்ன விஷயத்திலிருந்து நீங்க வெளிப்படையா வரணும்னு சொன்னா அதிகமாக வாசியுங்கள், அதிகமாக பயணம் செய்யுங்கள், அமைதியாக இருங்கள், நிறைய கற்றுக்கொள்ளுங்கள். இத்தகைய கேள்விகளே வராது. ஏன் காந்தி, ஏன் அம்பேத்கர், ஏன் பெரியார், ஏன் கலைஞர் என்கின்ற கேள்வியே உங்களுக்கு வராது. ஏனென்றால் இவர்களெல்லாம் தான் இன்றைக்கு நாம் சுயமரியாதையாக இப்படி உட்கார்ந்து அடுத்த கட்டத்தில் இந்த ஆட்சியிலே அதிகாரத்துறையிலே நான் கிரீன் பென்னிலே கையெழுத்து போடுவேன் என்று சொல்கிறீர்கள் என்றால் இவர்களெல்லாம் தான் சட்டம் வகுத்து இவர்களெல்லாம் தான் அரசியலாடி நமக்கான சுயமரியாதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செலுத்தியவர்கள். அந்த தத்துவத்தை நாம் அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய வாசியுங்கள் என் குழந்தைகளை.
தமிழ்.